ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. மக நட்சத்திரம் இது வந்து கால சக்கரத்தின் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க நட்சத்திரம். மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆழ்வார்கள் அப்படின்னு நம்ம அறிஞ்சிருக்கிறோம். நம்மளுக்கு தெரியும் யார் அப்படிலாம் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து எப்போ ஒரு பிரச்சனையா இருக்கு, ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்பொழுது சேர்ல அமர்ந்து இவங்க வந்து ஒரு காரியத்தை செய்கிறாங்க, நாற்காலியில் அமர்ந்து அப்படின்னும் பொழுது அந்த பிரச்சனைக்கான தீர்வு வந்து உடனே கிடைக்கும்லாம். பித்ரு தோஷம் இருக்கக்கூடிய நட்சத்திரம், பெண் முன்னோர்களுடைய வழிபாடு, நீத்தார் கடமையை வந்து முறையாக பின்பற்றலை அப்படின்னு அறிந்து கொள்ளலாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலே. அதனால எப்பயும் இந்த நீத்தார் கடமைன்னு சொல்லக்கூடிய இந்த அமாவாசை வழிபாடு அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுங்க. ஃபாலோ பண்ணும்பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இது சந்திரனின் தோஷம் பெற்ற நட்சத்திரம். சந்திரன் தோஷம் பெற்றுட்டாலே என்ன ஆகணும், நம்ம யாரை நம்பணுமோ அவங்கள நம்ப மாட்டோம், யாரை நம்ப வேண்டாமோ அவங்கள நம்பிக்கிட்டு இருப்போம். கடைசியில வந்து நம்ம எதுவுமே செய்யாம அவங்கள நம்பி பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் கையை விட்டு அப்படி லேக் ஆகி உட்காந்துருப்போம். இவங்க நான் பண்ணுவாங்க செய்வாங்க அப்படின்னு நம்மள அறியாமையே அப்படி ஒரு எண்ணங்கள் எண்ணோட்டங்கள்லாம் இருக்கும். எல்லாருக்கும் வந்து அப்படியே அக்கு வேற ஆணி வேற வந்து நம்ம பிரச்சனைகளுக்கான தீர்வை வந்து தாராளமாக இவங்க சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுக்குன்னு ஒரு விஷயங்கள் முடிவெடுக்கணும்னா ரொம்ப கஷ்டப்பட்டு உட்காந்துருவாங்க. ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் இயல்பாகவே இருக்கு. ஏன்னா போன ஜென்மத்தில் யாரையும் நம்ம மனதளவில் நிறைய துன்பப்படுத்திருக்கோம், கஷ்டப்படுத்திருக்கிறோம். அதனால தான் இந்த காலகட்டம் ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்ம எந்த பிரச்சனைக்காக அதிகப்படியாக பாதிக்கப்படுறோமோ அதை சம்மந்தப்பட்டு நம்முடைய கர்மா வந்து அதீதமாக செயல்படுது அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். இந்த நட்சத்திரக்காரர்கள் தாயை வந்து வணங்கணும். தாயுடைய முடிவுகள்லாம் இவங்களுக்கு சிறப்பாக இருப்பதில்லை. தாயின் ஆதிக்கம் இவங்க குடும்பத்தில் அதிகம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க உணவு சம்பந்தப்பட்ட தொழில், நீர் சம்பந்தப்பட்ட தொழில், பால் சம்பந்தப்பட்ட தொழில், இல்லை காய்கறி அன்றாடம் வந்து விற்கக்கூடிய பொருட்களை செய்கிறோம் அப்படின்னாலும் அந்த நான் தொழில்களை வந்து தர்மம் கடைபிடிக்கணும். அந்த உணவுலாம் வந்து நல்லா பர்ஃபெக்டாக ஒரு நல்ல உணவுப் பொருட்களாகவே நம்ம தயாரித்து வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க கவுன்சிலிங், மற்றவர்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுக்குற தொழிலை பண்ணும்பொழுது, அதே போல் அன்றாடம் பொதுமக்களை வாடிக்கையாளர்களை சந்திக்கக்கூடிய பணிகளை செய்யும் பொழுது இவங்களுக்கு அந்த கர்மாவை குறைப்பதற்கான தோஷத்தை நீக்குவதற்காகவே அந்த தொழில் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகும். தொழிலே கை கொடுத்துரும் அவங்களுக்கு அந்த குறைப்பதற்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வணங்கக்கூடிய சித்தர் என்னன்னு கேட்டிங்கன்னா சிவவாக்கிய சித்தரை வந்து இவங்க வந்து வணங்கணும். அவரை வந்து வியாழக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமைகளில் இவங்க வந்து வணங்கி கொண்டு வரும்பொழுது இவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்மா வந்து ரொம்ப சிறப்பாக குறைஞ்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவருடைய ஜீவ சமாதி கும்பகோணத்தில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. கும்பகோணம் சென்று இவரை வழிபடுவதோ இல்லை அவரை நினைத்து நீங்க வந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டாலும் மிக சிறப்பான பலன்களை வந்து கண்கூடாக காணலாம். இவங்களுக்கு சாதகமாக ஒரு செயல்லாம் வெற்றி அடையணும், அதெல்லாம் ஆரம்பிக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் சுவாதி, சதயம், திருவாதிரை இந்த நட்சத்திர நாட்களில் முயற்சி பண்ணாங்கன்னா அந்த நபர்கள் இவங்களுக்கு பெரும்பாலும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதையும் நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அந்த நட்சத்திரங்களை பயன்படுத்தி இவங்க வாழ்க்கையை வந்து வளமாக்கி கொள்ளலாம். பன்னெண்டு ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைபிடிங்க. உடனே வந்து ஒரு ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு ரெண்டு மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் க கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு பத்து நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுதுதான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுதுதான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா, எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்திர அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு இருபத்தி ஒரு ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மாவை நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தோம், நல்ல தசா புத்தி இருந்தோம், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க.
உங்க வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.